அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், வெறும் களை செடியாக இருக்குங்க, குப்பை கீரையாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஆரம்பத்தில் எடுத்து விட்டால் ரொம்ப வேர் வந்துட்டால் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்பப்போ எடுத்து விட்றது தாங்க நல்லது. இங்கே பாருங்க, இதில் இருந்த களையெல்லாம், இந்த குப்பைக்கீரை இதெல்லாம் ரொம்ப ஆணி வேர் பாஞ்சிட்டா பிடுங்க ரொம்ப சிரமமாக இருக்கும். பொடுகு கீரை, இந்த மூக்கரட்டை சாரணி கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் விட்டுட்டேன். இதில் பாருங்கள், அவரை விதையெல்லாம் போட்டது வந்துருச்சு. இந்த த தக்காளி பாருங்கள், ஒன்று ஊண்டி வச்சே வந்திருக்குது. இந்த மாதிரி குப்பை கீரைங்கெல்லாம் பறிச்சிருவோம். தேவையான தண்டு கீரையெல்லாம் விட்டுட்டேன் பாருங்கள். இந்த சிகப்பு தண்டு கீரை இதெல்லாம் விட்டுட்டேன். சாரணி கீரையை விட்டுட்டேன். இதெல்லாம் விட்டு வெங்காயம் இதெல்லாம் இருக்குது, விட்டாச்சு. இந்த இதில் சின்ன சின்னதாக இருக்கும்போது பறிச்சாதான், இல்லாட்டி ஆணி வேர் வந்துடும். பாருங்க, இதில் தர்பூசணியெல்லாம் வந்திருக்காங்க. இந்த பில்லு, இந்த கோரை பில்லெல்லாம் எடுத்து விட்டுறணும். இல்லாட்டி ஆணி வேர் தான் பிடுங்கவே முடியாது. இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு தூரோடு வரும். இதை பாருங்க, இதில் ஒரு தர்பூசணி வந்திருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி களைங்கெல்லாம் அப்பப்போ பறித்து விட்டாலே செடிங்க நல்லா வளரும். தக்காளி செடி இந்த பாருங்க நல்லா வளரும். இதில் வந்து கீழாநெல்லி எல்லாமே இருக்குங்க. எல்லாம் தேவையான பொருள் தான். விட்டோம்னா இந்த செடிங்களை அமைக்கிறது. இதனால தான் பாருங்க எவ்வளோ களை எடுத்திருக்கேன்னு பாருங்கள். பாருங்க, இந்த மாதிரி அப்பப்போ எடுத்துடணுங்க. இந்த மாதிரி களை எடுத்துட்டாத்தான் செடிங்க வந்து ஊக்கமாக வளரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.